நீங்கள் ஊழியக்காரனையே டிபெண்ட் பண்ணி அவன் சொல்லிட்டு போன பிறகு எத்தனை பேர் வஞ்சிக்கப்படுறோம்? இவ்வளோ ரெண்டாயிரம் வருஷம் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டாச்சு, இன்னைக்கும் கள்ள உபதேசம் பாருங்க. இப்போ சைனால ஒருத்தன் பிறந்திருக்கிறாரு, கடைசி காலத்திலே கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்டார், சர்ச் ஆஃப் அல்மைட்டி காட் அப்படின்னு சொல்லி வந்து சைனால ஒரு மாம்சத்தில் இருக்கிறாரு. அந்த வார்த்தை மாம்சமாகி அது இப்போ கடைசி காலத்தில் ஒரு மாம்சத்தில் வந்துட்டாருன்னு சொல்லி அதே வசனங்களை அப்படியே தப்பா போதிச்சு வாட்ஸ்அப்பில் குரூப் ஆரம்பிச்சு இன்னைக்கு எத்தனை பேர் அதில் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, எத்தனை பேர் போயிட்டாங்க. இன்னைக்கு இன்னைக்கு நிறைய சகோதரர்கள் வாட்ஸ்அப்லையும் நமக்கு மெயிலையும் அனுப்பி, ஐயா இந்த மாதிரி சர்ச் ஆஃப் அல்மைட்டி காடுன்னு சொல்லி வந்திருக்குது, சைனாவில் ஆரிஜின், சைனாவில் பேன் பண்ணிட்டாங்க, அவங்க அப்படியே பரவி இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கிறாங்க, இவ்வளோ பேர் வஞ்சிக்கப்பட்டாங்க. ஏன் வஞ்சிக்கப்படுறாங்க? அவங்க வந்தது சரி, அப்படி ஒரு உபதேசம் கொடுக்கறது சரி, கொடுக்கும் போதே சபைக்கு தெரிய வேண்டாமா? அதை வாசிக்கிறவங்களுக்கு அப்ப இன்னும் சபை எப்படி இருக்குது? வஞ்சிக்குவதற்கு ஏதுவான இடத்தில் தான் இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். நானே கிறிஸ்து என்று அநேகர் இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கிறாங்க. மாம்சத்தில் இயேசு வெளிப்பட்டார்னு இப்போ சைனால ஒரு சர்ச் வந்திருக்குது. தமிழ்நாட்டில் நிறைய பேர் வஞ்சிக்கப்பட்டு பின்னாடி போயிட்டே இருக்கிறாங்க. ஏங்க இயேசு மாம்சத்தில் எப்படிங்க வெளிப்படுவார்? இது ஒரு சிம்பிள் லாஜிக்கு. ஒரு தடவை மாம்சத்தில் வெளிப்பட்டார் அவர், அதுக்கப்புறம் மேகம் இதில் நீங்கள் நீங்கள் காணும்படி எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியே மேகங்கள் மேல் வருவார்னு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரத்தில் இருக்குதே, இவ்வளோ தெளிவாக இருக்குதே. சகரியா பதினாலுல இருக்குதே, அவர் ஒலிவமலையின் மேல் வந்து இறங்குவார்னு இருக்குதே. சைனால வந்திருக்கிறான்னு சொல்லும் போது கேட்கக்கூடியதான அந்த உணர்வில்லாத இருதயம், அதற்குள்ளே நீங்கள் எப்படி வஞ்சிக்கப்பட்டு போனீர்கள்? இதை படிக்க கூடவா உங்களுக்கு உணர்வு இல்லாமல் போயிருச்சு? இனி கடைசி காலத்தில் இயேசுவின் ரத்தத்தால் சம்பாதிக்கப்பட்ட திருச்சபையை மோசம் போக்குறபடி வஞ்சிக்கிற ஆவி உலாவுது. இன்னைக்கு சபையை மேய்ப்பர்கள் தயவு செய்து, அல்லது போதகர்கள், டீச்சர்ஸ், இந்த மாதிரி காரியங்களில் கொஞ்சம் கவனிங்க. கடைசி காலம், ஆடுகள் திருடப்படுகிறது, அநேக கள்ள ஓநாய்கள் உள்ளே புகுந்து கொண்டு இருக்கிறது. கொஞ்ச காலம் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்துக்கிட்டே இருந்தாங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் பேர் கொரியாலேருந்து வந்தாங்க. அவங்க வந்து பைபிள் ஸ்டடி எடுக்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் பேரை வஞ்சித்துட்டு போனாங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் பேர் வந்துட்டு ஹீப்ரு வழியாக வந்தாங்க உள்ள, அவங்க வந்து கொஞ்சம் பேரை வஞ்சித்துட்டு போனாங்க. இப்போ சைனாலேருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க. கமாலியேல் சொல்றாரு அப்போஸ்தலர் படிகள்ல, இது தானாய் தோன்றி இருக்குமானால் தானாலே மறந்து போகும். உண்மைதான், தானா மறைஞ்சிரும். அதுக்குள்ள எத்தனை ஆடு நாசமாகுது பாருங்களேன், எத்தனை ஆடுகள் ஓநாய்களுக்கு இரையாய் மாறுகிறது. அப்போ உட்காந்து பேசும்போதே உங்களுக்கு உணர்வு வர வேண்டாமா? கர்த்தர் சொல்றாரு, வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்க. யார் வந்து எந்த உபதேசம் சொன்னாலும், நீங்கள் படித்த இந்த உபதேசம் உங்களை ஒரு திருச்சபையில், ஆவிக்குரிய திருச்சபையில் சேர்த்து பத்து வருஷம் இருபது வருஷம் உங்களை வளர்த்து உங்களை கர்த்தருடைய போதனைக்குள்ள வச்சு எவ்வளோ அழகா கொண்டு வந்திருக்கிறாங்க. எப்படி ஒரே நாளில் மாறி போகிறீர்கள்? அதான் பவுல் கேட்கிறாரு, அதற்குள்ளாகவா நீங்கள் மாறி போனீர்கள்? அதற்குள்ளாக உங்களை வஞ்சித்தவன் யார்?
அதற்குள்ளே இந்த சுவிசேஷத்தை விட்டு போவதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்ததுன்னு கேட்கிறார். இன்னைக்கு அதுதான் கடைசி காலத்தில் நடக்கிற அநியாயம். சபைக்குள்ளே வந்து நான் தீர்க்கதரிசின்னு சொல்லி எத்தனை பேர் ஜனங்களை நல்ல சபையில் போத கொடுக்குறாங்க, வசனம் கேட்டுக்கிட்டே இருக்குது. திடீர்னு யார் ஒருத்தருக்குள்ளாவது எங்கே இருந்தாவது இந்த மாதிரி கள்ள உபதேசம் உள்ளே வந்துடுது. அது வந்து சபைக்குள்ளே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிரியை செய்து நான் தீர்க்கதரிசின்னு சொல்லி யேசபேல் என்னும் அந்த தீர்க்கதரிசியானவள் சபையை மோசம் போக்குற மாதிரி சபைக்குள்ளே வந்து சபையிலேருந்து பத்து ஆத்மாவை கூட்டிகிட்டு போய் தனியாக சர்ச்சை ஆரம்பிச்சிருது. அந்த சபையிலேருந்து பத்து பேர் போதுங்க பாரு, அதுதான் ஆச்சரியம். அவ்வளோ உபதேசத்தில் வளர்ந்தவங்க இப்படி ஒரு வஞ்சிக்கிற ஆவிக்கு தங்களை செவி சாய்க்கிறாங்களே. நான் எப்பவுமே சொல்வேன், இது ஒரு வகையில் கர்த்தருடைய அனுமதி. எத்தனை கலை நம்ம சபையில் இருக்குதுங்கிறது தெரியும். நான் என்ன விரும்புகிறேன், அந்த கலையே இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குமே. எல்லாமே கர்த்தருடைய வசனத்துக்குள்ள வளர்க்கப்பட்ட நல்லா இருக்குமே. கலைகளாக போனவர்கள் கூட ஆத்துமாக்கள் தானே, இவர்களும் போய்விட்டார்களே, எப்படி பத்து பேர் போயிட்டாங்களே அப்படின்னு நம்ம யோசிக்கணும். கடைசி காலத்தில் இப்படிப்பட்டவர்கள் உங்கள் வீடுகளுக்குள்ளே வருவார்கள். வெளிநாடுகளில் இருக்கிறீங்க, செய்தி கேட்குறீங்க, ரொம்ப நல்லது. பல நேரங்களில் நீங்கள் ஆலயத்துக்கு போக முடியாது. விசிட்டிங் பாஸ்டர்ஸ்னு கொஞ்சம் பேர் வருவாங்க, வீடு வீடாக வருவாங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ராஃபஸி சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், நான் அந்த காலத்துலேருந்து சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம், இப்பவும் சொல்கிறோம். தீர்க்கதரிசி என்கிறவன் உங்கள் இருதயத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறவன் அல்ல. தீர்க்கதரிசி என்கிறவன் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு வரமாட்டான். தீர்க்க தரிசனம் என்பதே என்ன முதல்ல தெரியணும். சபையின் பக்தி விருத்திக்கு ஏதுவானதான் தீர்க்க தரிசனம். தீர்க்கதரிசி கண்டித்து உணர்த்துகிறது தான் தீர்க்க தரிசனம். அதுக்கு தான் தீர்க்கதரிசி வருவான். உங்கள் வீடுக்குள்ள நீங்கள் என்ன விரும்புறீங்க வந்து உக்காந்த உடனே உங்களுடைய கவலை கஷ்டத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் கொட்டிடுறீங்க அந்த ஆள்கிட்ட. அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ராஃபஸி. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. விசுவாச வார்த்தை பேசுவது வேறு, விசுவாச வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுவது வேறு. சில விசுவாச வார்த்தையை ரொம்ப லாஜிக்காக தீர்க்க தரிசனம் மாதிரி அடிச்சு விடுவான். அதுதான் விசுவாச வார்த்தை வேறு. கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் குழந்தையை கொடுப்பார், குழந்தை இல்லாதவங்களுக்கு சொல்கிறோம், இது விசுவாச வார்த்தை. இந்த ஆண்டு நிச்சயம் இந்த வருஷத்துக்குள்ள கர்த்தர் உனக்கு இப்படி ஒரு குழந்தையை இப்படி கொடுப்பாருங்கிறது விசுவாச வார்த்தையை தீர்க்க தரிசனமாக அடிச்சு விடுறது. இந்த மாதிரி வஞ்சிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. இன்னைக்கு கடைசி காலத்தில் இப்படி வஞ்சிக்கிற யேசபேலுடைய உபதேசங்கள் நிறைய, கள்ள உபதேசம் நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. அதுவும் கடைசி காலத்தில் எவனை விழுங்கலாமோ என்று பிசாசு வகை தேடி சுற்றி திரியிறான். எல்லாருக்கிட்டையும் போய் மண்டையை கொடுக்கறது, எல்லாருடைய உபதேசத்தையும் உட்காந்து கேட்டுக்கிட்டு அப்புறம் உட்காந்துக்கிட்டு அதில் கொஞ்ச நாள் வஞ்சிக்கப்படுறது. அதுக்கப்புறம் ஏன்னா அது ஆத்மாவுக்கு ஒத்து வராது பாருங்க, அரோசகமாக இருக்கும், அது ஆத்மாவுக்கு ஒத்து போகாது. சில நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலருடைய ஃபுட்டை நம்ம சாப்பிட போவோம், அது வெஸ்டர்ன் ஃபுட்டோ ஈஸ்டர்ன் ஃபுட்டோ, அது சாப்பிடும் போது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஆனால் நமக்கு நம்ம ஜீனுக்கு நம்ம சாப்பாடு தான் ஒத்து வரும் பாருங்களேன். கொஞ்ச நாள் கழித்து அதுவே நமக்கு போர் அடிக்கும். இப்போ நீங்கள் யூகேக்கெலாம் போனீங்கன்னா பிரெட்டு கொடுப்பாங்க, அன்றைக்கி இப்போ சாப்பிட்றதுக்கு அந்த இடத்துல பீஸா கீஸெல்லாம் நல்லா தான் இருக்கும், கொஞ்சம் அப்படி வெஸ்டர்ன் ஃபுட்டு. ஆனால் போக போக உங்களுக்கு நல்லா தெரியும் இது சரி வராது எனக்கு, அது அவனுக்கு சரி வரும், இது எனக்கு சரி வரும். அதே மாதிரி தான் கர்த்தர் நமக்கென்று ஒரு உபதேசத்தை கொடுத்துருக்கிறாரு.
அந்த உபதேசம் தான் அது சரி வரும் பாருங்க. அதை விட்டுட்டு சில கள்ள உபதேசங்கள் சாப்பிடும்போது நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியும், அதில் கொஞ்சம் நன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் போக போக தான் தெரியும் அது தவறு. நான் நீங்கள் ஆவியிலே அதை முதல்ல கொடுக்கும் போதே உணரணும்னு நான் சொல்கிறேன். ஒரு சிலர்லாம் வந்து உட்காரும் போதே தெரியும், ஸ்பிரிட்டில் ஒரு ஒரு எதிர்ப்பு உண்டாகும். அவங்க பேச ஆரம்பிக்கும் போதே தெரியும் ஒரு எதிர்ப்பு உண்டாகும். அப்பயே சொல்லுவேன், இவர் இந்த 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 பர்சன்ட்ட ஏதோ ராங் இருக்குது. அவர் அஞ்சு நிமிஷம் பேசும்போதே நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும், இந்த மனுஷன் தப்பான உபதேசத்தில் இருக்கிறார். You must be very careful. கடைசி காலத்தில் வஞ்சிக்கிற ஆவிகள் இப்பொழுது கிரியை செய்ய தொடங்கி இருக்கிறது. இப்போ நிறைய வந்துட்டு இருக்குது, நிறைய பேர் நமக்கு அனுப்பிட்டும் இருக்கிறாங்க. நீங்களும் கேர்ஃபுல்லாக இருங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப்பில் சர்ச் நடத்துகிறாங்க, ஜாயின் பண்ண சொன்னாங்க. சும்மா தான், ஃப்ரீ தான், ஜாயின் தான் பண்ண சொன்னாங்க. ஜாயின் தான் பண்ணோம். அவங்க நோட்ஸ் அனுப்பி விட்டாங்க. அது ஃபார்ட்டி கிளாஸஸ்ஸு, இருபது கிளாஸஸ்ஸு. அந்த நோட்ஸ் அனுப்ப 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 ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் போக போக அது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இயேசுநாதர் அங்கே இருக்கார், இங்கே இருக்கார், நம்ம பார்க்க போகிறோம், சைனாவில் இருக்கிறாரு, உங்களை வந்து பரலோகமே கிடையாது, நரகமே கிடையாது, உங்களை ஏமாத்துறாங்க, இப்படியெல்லாம் நிறைய கள்ள உபதேசம் வரும். வஞ்சிக்கிறது. உங்களுக்கு ஒரு ஊழியக்காரரை கர்த்தர் கொடுத்துருக்கார். நான் எப்பவும் சொல்லுவேன், ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்தார். உங்களுக்கு ஒரு சர்ச், உங்களுக்கு ஒரு மேய்ப்பன், அங்கே சில உபதேசம், அதில் தரித்திருங்க. அந்த உபதேசங்களில் அங்கே கொடுக்குறவரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் யாரும் இங்கே பர்ஃபெக்ட் இல்லை, நாங்கள் உட்பட. Nobody is perfect. சில பிரச்சனைகள் வர செய்யும், அதை நாங்கள் பேசி தீர்த்துக்கலாம். அது குடும்ப பிரச்சனை மாதிரி. அதை விட்டுட்டு நீங்கள் இங்கே பயந்துக்கிட்டு, நம்ம மந்தையை பயந்துக்கிட்டு வெளியே போனீங்க, ஓனாய் இருக்குது, ஓனாய் கடிச்சு கோதறிட்டோம்.